திரு ரமண கீதை அறிமுகம். சாதாரணமாக மௌனத்தில்தான் பகவான் திரு ரமண மகரிஷி தமது பக்தர்களுடன் உரையாடினார். ஆனால் சில அரிய சமயங்களில் அவர் அவர்களுடன் வாய்மொழியில் பேசினார். சில சமயங்களில் தேவைப்பட்ட போது அவர் பக்தர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். அதிர்ஷ்டவசமாக இந்த விதமான பல உரையாடல்களும் அறிவுரைகளும் பதிவு செய்யப்பட்டன. அவை மன அமைதி, முக்தி, விமோச்சனம், ஆன்ம ஞானம், இறுதியில் சாந்திபூர்வமான ஆன்மாவில் உறைதல் இவற்றை நாடும் மனித குலத்திற்கு அளிக்கப்பட்டன. சில சீடர்கள், இவற்றில் சிலர் சம்பிரதாய வழியில் ஆன்ம ஞானம் பெற்றவர்கள், சிலர் ஆன்மீக பயிற்சிகளில் மிகவும் மேம்பட்டவர்கள், சிலர் பகவானின் பக்தர்கள். இவர்கள் சில புதிரான சிக்கலான கேள்விகளுக்கு பதில்களை நாடினர். இது நான்கு வருடங்களுக்கு நிகழ்ந்து வந்தது. இந்த விஷயங்கள் அவரது பிரதம சீடரான திரு வசிஷ்ட கணபதி முனியால் அவரது பண்டைய இலக்கிய சமஸ்கிருத வரிகளில் பகவத்கீதையின் உருப்படிவத்தில் எழுதப்பட்டு பதிவு செய்யப்பட்டன. ஏனெனில் இங்கும் கூட பகவத்கீதையைப் போல் ஆசான் ஒரு தெய்வீக உத்வேகத்தில் பேசினார். கேள்வி கேட்டவர்கள் மனித குலத்தின் பிரதிநிதிகளாவர். பேசப்பட்ட விஷயமும் வாழ்வில் இருப்பதற்குள் மிகவும் முக்கியமான அம்சமான மிக்க உயர்வான மெய்மையான ஆன்மாவில் உறைதலாகும். ரமண கீதை என்னும் இந்த மேன்மையான படைப்பு முன்னூறு வரிசைகள் கொண்ட பதினெட்டு அத்தியாயங்களாகும். பல மொழிகளில் பல மொழிபெயர்ப்புகள் வந்துள்ளன. முதல் வருஷங்களில் திரு ரமண மகரிஷிக்கு அருகில் இருந்து அவரது அறிவுரைகளை பெற்று வந்த திரு கபாலி சாஸ்திரியார்களால் ரமண கீதைக்கு சமஸ்கிருதத்தில் விளக்க உரை அளிக்கப்பட்டது. இதை அவர் மூன்று வாரங்களில் அளித்தார். பிறகு ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பும் விளக்க உரையும்
திரு ஏ ஆர் நடராஜனால் அளிக்கப்பட்டது.
ரமண கீதையில் மகரிஷியின் போதனையின் வேதாந்த விஷயம் மட்டும் இல்லை. ஒருவர் தனது குறிக்கோளை அடைய அல்லது தனது சுய சொரூபத்தை பற்றிய உண்மையை உணர அவர் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க விதிகளும் செயல்முறைகளும் கூட கொடுக்கப்பட்டுள்ளன.
மேலும் பல சமயங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ள சில சொற்றொடர்கள், கருத்துக்கள் இவைகளின் துல்லியமான உட்பொருளும் தாத்பரியமும் அளிக்கப்பட்டுள்ளன. அதோடு பழங்கால சமூக மரபுகள் சரியாக செய்யப்பட வேண்டிய வழிமுறைகள், சமூகத்தை பற்றிய விஷயங்கள், பெண்களின் நிலைப்பாடு, சக்தி என்பது என்ன, இவற்றை பற்றிய தெளிவான வழிகாட்டுதல்களும் அளிக்கப்பட்டுள்ளன. கடைசியாக ஆன்ம ஞானத்தை பொறுத்தவரையில் உபநிடதங்கள் அளித்துள்ள பிரம்ம வித்யாவிற்கும் மகரிஷி வெளிப்படுத்தி தமது அனுபவத்தால் உறுதி செய்து அதை பக்தர்கள் தாங்களே பயிற்சி செய்து உறுதிப்படுத்த உலக மனிதர்களுக்கு தரப்பட்ட ஆத்ம வித்யாவிற்கும் இடையில் உள்ள வித்தியாசத்தை பற்றி பல தெளிவாக்கல்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆன்ம சுய சொரூபத்தை உணர்ந்த ஒரு ஞானியின் அனுபவத்தால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள உண்மையான அறிவையும் செயல்முறை உத்திகளையும் விரும்பும் பக்தர்களுக்கும் ஆன்மீக உண்மையை நாடுபவர்களுக்கும் ரமண கீதை மிகவும் சிறந்த உதவியாகும். நேர்மையான பக்தர்களின் கேள்விகளுக்கு தமது ஞானம், அனுபவம் இவற்றின் அதிகாரத்துடன் திரு ரமண மகரிஷி அளித்த பதில்கள் கொண்ட தெய்வீகமான ஆழ்ந்த அறிவுரைகள் கொண்டது இந்த ரமண கீதை. நிலையான சந்தோஷம், முக்தி, விமோசனம், நிரந்தரமான உள்ளமை, பேரானந்தமான உயர்ந்த மெய்மையில் உறைதல் இவற்றையெல்லாம் விரும்பும் ஒரு ஆன்மீக பக்தருக்கு ரமண கீதை மிகவும் உபயோகமாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம்.